பாடலும் விளக்கமும் தர வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய மூதுரை பாடல் இருபத்தி ஐந்து. நஞ்சுடைமை தான் அறிந்து நாகம் கரந்து உறையும் அஞ்சாப்புறம் கிடக்கும் நீர்ப்பாம்பு நெஞ்சில் கர உடையார் தம்மை கரப்பர் கரவார் கரவிலார் நெஞ்சத்தவர். நஞ்சுடைமை தான் அறிந்து நாகம் கரந்து உறையும் அஞ்சாப்புறம் கிடக்கும் நீர்ப்பாம்பு நெஞ்சில் கர உடையார் தம்மை கரப்பர் கரவார் கரவிலார் நெஞ்சத்தவர். நாகம் விஷமுடைய பாம்பானது தான் நஞ்சு உடைமை அறிந்து தன்னிடம் விஷம் இருப்பதை உணர்ந்து கரந்து உறையும், புற்றில் மறைந்து வசிக்கும். விஷப்பாம்பானது தன்னிடம் விஷம் இருப்பதை அறிந்து புற்றில் மறைந்து வசிக்கும். நீர்ப்பாம்பு தண்ணீர் பாம்பானது அஞ்சாப்புறம் கிடக்கும், பயமின்றி வெளியே கிடக்கும். அவை போல நெஞ்சில் கர உடையார் வஞ்சக மனத்தினர் தம்மை கரப்பர் கபடமாக பேசுபவர் கரவிலா நெஞ்சத்தவர் வஞ்சனையற்ற மனத்தினர் கரவார் ஒளித்து பேச மாட்டார். அதாவது விஷமில்லாத நீர்ப்பாம்பானது பயமின்றி எங்கும் கிடப்பது போல் வஞ்சனையில்லாத உள்ளத்தினர் வெளிப்படையாக பேசுவர். விஷத்தோடு கூடிய நாகப்பாம்பானது புற்றில் மறைந்து வசிப்பது போல் வஞ்சகர் கபடமாகவே பேசுவர் என்று மூதுரை உரைக்கிறது. மீண்டும் பாடலை பார்ப்போம். நஞ்சு உடைமை தான் அறிந்து நாகம் கரந்து உறையும் அஞ்சாப்புறம் கிடக்கும் நீர்ப்பாம்பு நெஞ்சில் கரவுடையார் தம்மை கரப்பர் கரவார் கரவிலார் நெஞ்சத்தவர். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஔவையார் இயற்றிய மூதுரை இருபத்தி ஐந்தாவது பாடலும் விளக்கமும். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.